இன்று ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடைபெற்று இன்றைக்கு நான் நினைக்கின்றேன் ஏழாவது நாளாக யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த இந்த யுத்தத்தினாலே இந்த நாடு என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்க போகின்றது இந்த பிரச்சனைகளின் மத்தியிலே எங்களது பொருளாதாரம் எந்த நிலையிலே இருக்கின்றது ஏற்படுகின்ற இந்த யுத்தத்தினாலே எங்களது நாட்டுக்கு என்ன நிலை ஏற்பட போகின்றது இறக்குமதி செய்யப்படுகின்ற பெட்ரோலிய உற்பத்தி கிட்டத்தட்ட ஒரு வருடத்திலே நாலு பெட்ரோலிய இறக்குமதிக்காக செலவழிக்கப்படுகின்றது ஆனால் இனி வருகின்ற காலத்திலே இன்னமும் அந்த விலை கூடுகின்ற பொழுது நாட்டின் பொருளாதாரத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஒரு சூழ்நிலை இருக்கின்றது அது மட்டுமல்ல இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே மொழிவாக்கால் துத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொள்ளுவதற்கு அரச பயங்கரவாதத்துக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு நாடுகளும் என்பதனை தமிழர்கள் இன்றும் எப்பொழுதும் மறக்கப் போவதில்லை ஆனாலும் அந்த நிலை அந்த நிலையை இன்றே இஸ்ரேல் நாடும் ஈரானும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் குண்டுகளை போடுவதற்கும் தடை செய்யப்பட்ட வெடிபொருட்களை வழங்கி அதனை மக்களை அளிப்பதற்கும் உறுதியாக இருந்தவர்கள் இன்று அந்த நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறக்கின்ற தர்வாயிலே சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள் உண்மையாக இந்த நிலையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் இலங்கை இந்த யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு என்ன முறைகளை நாங்கள் கையாள வேண்டும் அது ஏனைய நாடுகளோடு நாங்கள் அந்த ஒத்துழைப்புகளை வழங்கி ஒரு சமாதானத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எங்களால் என்ற முயற்சிகளையும் நாங்கள் இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே உயர் சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல விசேடமாக இந்த சபையிலே எங்களது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் பாராளுமன்றத்திலே கூறியிருந்தார் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன் யுத்தம் இறுதி யுத்தம் நடைபெறுவதற்கு முன் தமிழ வைப்பகத்திலே வைக்கப்பட்ட அடகு நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்தார் இன்று எங்களது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரனிடம் ரவிகரன் அவர்களிடம் வடக்கு இருக்கின்ற அந்த அடகு சீட்டுகளை கொடுத்திருக்கின்றார்கள் இன்னமும் அந்த அடகுகளை மீட்டுக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது அரசாங்க வடக்கிலே இருக்கின்ற அரசாங்க அதிபரோடு இது சம்பந்தமாக கதைத்த பொழுதோ அவர் இது சம்பந்தமான எந்த உத்தரவாதமும் இன்னும் கிடைக்கப்படவில்லை என்று சொல்லுகின்றார் அதன் அடிப்படையிலே தான் நான் சொல்லுகின்றேன் இந்த உயரிய சபையிலே அமைச்சர் விமல் ரத்த அவர்கள் சொல்லியிருந்தார் அந்த நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுக்க முடியும் என்றும் அதற்கான ஒரு முறையை ஏற்படுத்துகின்றோம் என்று சொல்லியிருந்தார் ஆனால் இத்தவரை கூட அந்த அந்த நடவடிக்கை இன்னும் மாறவில்லை அந்த நான் நினைக்கிறேன் கூடுதலான பட்டிச்சிட்டுகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரணம் இருக்கின்றது அதே போல் அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு பொறுமுறை அமைத்து மிக விரைவிலே அந்த மக்களுக்கு மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கின்றார்கள் உயிர்களை உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள் அவர்களது பொருள் பொருளை இழந்திருக்கின்றார்கள் அந்த கஷ்டப்பட்ட அந்த மொழிவாய்க்காலிலே மொழிவாய்க்கால் யுத்தத்துக்கு முதல் அடகு வைத்த மக்களுக்கு அந்த நகையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லது அதற்குரிய நட்டீட்டை வழங்க வேண்டும் என்று இந்த உயர் மேலும் அடுத்ததாக விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற கரையோர பிரதேசங்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளான ஒரு காணப்படுகின்றது அந்த பிரதேசங்களிலே மண்ணரிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று அந்த மண் மண்ணரிப்பினாலே கிட்டத்தட்ட கடல் நூறு மீட்டர் உள்ளுக்குள்ளே நுழையப்பட்டிருக்கின்றது வந்திருக்கின்றது அங்கே கல்லு போடுகின்ற அந்த கரையோர பிரதேசங்களிலே சில இடங்களிலே அந்த அணையை அதாவது அரிப்பை தடுப்பதற்காக கல்லிடுகின்றார்கள் சில இடங்களிலே கல்வி போடாமல் விடுகின்றார்கள் அதிலே தமிழ் பிரதேசங்கள் விசேடமாக புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது இங்கே காரதீவு பிரதேசத்திலே இருக்கின்ற தூவிகள் தென்னை மரங்கள் வீடுகள் என்பன காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது ஆனால் இதற்கு பக்கத்திலே இருக்கின்ற சாய்ந்த அல்லது நிந்த ஊரிலே கல்லி போடுகின்ற பொழுதோ அந்த கல்லு போடாமல் இருக்கின்ற அந்த காரதி பிரதேசத்திலே கடல் உள்ளுக்குள்ளே நுழைந்து கூடுதலான மண்ணை அரித்து அந்த மக்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றன அதே போல் திருக்கோவில் பிரதேசத்திலே காணப்படுகின்றது இந்த திருக்கோவில் பிரதேசத்திலும் கூடுதலான மண்ணரிப்பு ஏற்படுகின்றது ஏற்படுகின்ற அகழ்வை தகழ்வை மேற்கொள்வதற்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது இந்த கனியமண் அகழ்வு நடைபெறும் ஆனால் அந்த பிரதேசத்தின் மண்ணரிப்பு இன்னும் கூடுதலாகி அந்த பிரதேசம் ஒரு வனாந்தரமான மிகவும் பாதிப்புக்குள்ளான ஒரு பிரதேசமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே இதனை அனைத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டும் கல் நீங்கள் போடுகின்ற பொழுது அந்த மண்ணரிப்பை தடுப்பதற்கான தடைகளை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்றால் அனைத்து பிரதேசங்களுக்கும் நீங்கள் கல்லடைகளை விடுங்கள் ஒரு பிரதேசத்துக்கு கொடுத்து விட்டு இன்னொரு பிரதேசத்துக்கு கொடுத்து விடாதீர்கள் ஒரு இனம் பாதிக்கப்பட்டு இன்னொரு ஒரு பாதிக்கப்படுவதற்கு நீங்க காரணம் சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வீடியோ பாக்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க